டிஎம்கே வந்து எப்படி ஜெயிப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஏன் மு க ஸ்டாலின் அவரே சொல்லியிருப்பார்.
என்ன சொல்லியிருப்பாரு?
தமிழ்நாட்டிலே ரொம்ப இருண்ட காலம் எதுன்னா டிஎம்கே பீரியட் தானே அவரே வாய் சொல்லி உளறியிருப்பார்.
இந்த இது போட்டிங்கன்னா என்ன ஒரு 3 நாள் பேசுவாங்களா? அதுக்கு கீழே ஒரு முட்டு கொடுக்குறவன் ஒரு 200 ரூபா உப்பி நிறைய பேர் இருப்பான். இப்போ கமெண்ட்ஸில் வந்து அவனுங்க வேற கதறுவானுங்க.
அது வந்து எனக்கு தெரிஞ்ச சூது நடந்துரும் தலைவா. ஏன்னா வந்து மக்கள் எல்லாம் அகேன்ஸ்டாக இருந்தாங்க. எப்படி வந்து திருப்பி அவங்களுக்கு இவ்வளோ ஓட்டு போட்டிருப்பாங்க? இவ்வளோ பேர் லாஸ்ட் டைம் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து அவ்வளோ பேர் செத்தாங்க. அதை தாண்டி வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டுருக்காங்கன்னா அதை கொஞ்சம் நம்ப முடியல.
டிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக அவ்வளோ மெசேஜ், அவ்வளோ கமெண்ட்ஸ் வருது. ஆனால் எப்படி இந்த
இடைத்தேர்தலில் எல்லாருக்குமே நம்பிக்கை போயிடுச்சு தானே. எல்லாரும் இப்போ சிங்கிளாக எல்லா மினிஸ்டர்ஸும் அங்கே தான் இருந்தாங்க. எல்லா
மக்கள் திருந்தனுங்க. தனி மனித ஒழுக்கம் என்னைக்கு இங்கே நமக்கு வருதோ அன்னைக்கு தான் இந்த நாடு நல்லாயிருக்கும். அது வரைக்கும் ஒரு நாளும் நல்லா இருக்காது. சிக்னல்
மக்களாக விரும்பி போடணும். மக்கள் காசு வாங்கி தான் போடுறாங்க. மக்கள் திருந்தினா நல்லாயிருக்கும்.
மக்களை திருந்த விட மாட்டாங்களோ?
ஆமாம், கண்டிப்பாக.
சரிண்ணா, ஒருவேளை தேர்தல் சரியான முறையில் நடந்திருந்தா யார் வெற்றி பெற்றிருந்தா உங்களுக்கு பர்சனலாக ஓகேவா இருந்திருக்கும்? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்கு. அந்த வெற்றி சரியான வெற்றியா? தேர்தல்லாம் சரியான முறையில் நடந்துச்சா உங்களுடைய பார்வையில்?
அது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியுங்க, சரியான வெற்றியே கிடையாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அங்கேயும் வழக்கம் போல் ஈரோட்டில் எப்படி எலெக்ஷன் நடந்ததோ அதே மாதிரி தான் புடவையிலேருந்து வேட்டியிலேருந்து எல்லாமே கொடுத்து பணம் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வெற்றியை வந்து எலெக்ஷன் நடத்துனது எல்லாமே வந்து ஒரு தவறான முறைகேட்டில் தான் அது போயிருக்கு.
இது எப்படிண்ணா சரியான போக்கு தானா இந்த மாதிரி வாக்குக்கு பணம் கொடுக்கறது, பரிசு பொருட்கள்லாம் கொடுக்கறது?
அதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். இன்னொன்று வந்து தனி மனித ஒழுக்கன்றது ஒன்று வேணும். அது என்னைக்கு இங்கே தமிழ்நாட்டில் சரியாக ஒவ்வொரு ஆளும் திருந்துறாங்களோ
அங்கே பார்த்து பேசுங்க.
அன்னைக்கு தான் இதுக்கான சரியான தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். அது முதல்ல நம்மக்கிட்ட கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சுத்தமாக கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் சோசியல் மீடியாவில் ஒரு 3 நாள் ஷேர் பண்ணிவிட்டு 3 நாள் அதை பற்றி பேசிட்டு மறந்துடுறோம். திமுகவோட ஆட்சி எவ்வளோ ஒரு கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு இங்கே உள்ள மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை யாருமே பெருசாக பொருட்படுத்துறதே கிடையாது. ஏதோ இன்றைக்கி வர ஒரு விஷயத்த ஃபார்வர்டு பண்ணோமா, 4 பேர் பார்த்தாங்களா, அன்னைக்கு அதை ட்ரெண்டிங் ஆக்கணுமா, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
சரிண்ணா, ஒருவேளை இப்போ அந்த இடைத்தேர்தலில் உங்கள் சார்பில் இவங்க ஜெயிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு கட்சி?
நான் கேட்குறது என்னென்னா, மாற்றம் கொண்டு வரணும். அது வந்து இப்போது சீமானா இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், இன்னும் இதர கட்சிகள் இருக்குது, அதில் யாராவது ஒருத்தங்களை கொண்டு வந்திருக்கணும். இப்போ நடந்ததுலேயே நம்ம விட்டுட்டோம். இது வந்து சரியான எலெக்ஷனான்றதே நமக்கு தெரியல. இது நான் என்ன கேட்குறேன், சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே டிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக அவ்வளோ மெசேஜ், அவ்வளோ கமெண்ட்ஸ் வருது. ஆனால் எப்படி இந்த 39க்கு 39 அடித்தாங்க, 40க்கு 40 இப்போது எப்படி அடித்தாங்க? இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஆனால் யாரும் யோசிக்க மாட்டோம். பேசலாங்க, பேசிக்கிட்டே போகலாம். என்ன பண்ணுற முடியும்? இது இப்போ நீங்கள் இந்த இது போட்டிங்கன்னா என்ன ஒரு 3 நாள் பேசுவாங்களா? அதுக்கு கீழே ஒரு முட்டு கொடுக்குறவன் ஒரு 200 ரூபா உப்பி நிறைய பேர் இருப்பான். இப்போ கமெண்ட்ஸில் வந்து அவனுங்க வேறு கதறுவானுங்க. இதுதான் நடக்கும், வேறு என்ன நடக்குங்கிறீங்க? வேறு எந்த மாற்றத்தையும் யாராலையும் கொண்டு வர முடியாது. மக்கள் திருந்தனுங்க. தனி மனித ஒழுக்கம் என்னைக்கு இங்கே நமக்கு வருதோ அன்னைக்கு தான் இந்த நாடு நல்லாயிருக்கும். அது வரைக்கும் ஒரு நாளும் நல்லா இருக்காது. சிக்னல் எவனாவது மதிப்பானா?
ரெட்டு எல்லோ போடுற 3 செகண்டில் கூட நம்ம போயிடலாமான்னு தான் பார்ப்பான். அது நம்ம கரெக்டாக இருக்கணும். நம்ம கரெக்டாக இருந்தால் தான் நமக்கான தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். இல்லைனா இன்னும் 50 ஆண்டு இல்லை, இன்னும் 100 வருஷம் போனாலும் இங்கே டிஎம்கே தான். அதே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பிரதமர் அது மோடி தான். அது மாற்றமே கிடையாது. ஒவ்வொரு மனுஷனும் மாறணும். நம்ம மாறி நம்ம யாருக்கு ஓட்டு போடணுங்கிற நம்ம உரிமையை நம்ம பாதுகாத்தா மட்டும்தான் இந்த தமிழ்நாடு உருப்படும்.
வெற்றி அவங்களுக்கு மட்டும்தான் வெற்றி.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவங்களுக்கும் வெற்றி. அது பைசா கொடுத்து ஜெயிக்கிறதுலாம் இதுவா அவங்களும் வெற்றி. அது
இல்லை, மக்கள் தானே வாக்களிச்சு வெற்றி பெற வச்சிருக்காங்க.
மக்கள் வாக்களிச்சுக்காங்க. மக்களோட வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டு அவங்க பண்ணுறாங்க. வேறு இல்லை, ஒரு சில விஷயத்தை அவங்களோட வீக்னஸ், அவங்களோட பண பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு பண்ணுறாங்க.
ம் ம்.
வேறு என்ன சொல்கிறது?
தேர்தல் சரியான முறையில் நடக்கலன்னு சொல்ல வரீங்களோ?
சேதலில் இடது இதில் எப்படி இருக்கும் அவங்களுக்கு தெரியாதுங்களா?
அப்போ இது சரியான போக்கு தானே? ஜனநாயகப்படி தான் நடக்குதா?
போக்கு இல்லதில்லை. இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு இல்லை. இடத்த இதில் பொறுத்த வரைக்கும் இப்படி தான் நடக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம்
அவ்வளோதான். அது வேறு மாதிரி அவங்க ஸ்ட்ரிட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான்.
ம். இப்போ ஒருவேளை நேர்மையாக தேர்தலை சந்திக்கிற கட்சிகள்லாம் என்னதான் ஆகுறது அப்போ இந்த மாதிரி?
நேர்மையாக செய்யறதுக்கு தான் நம்ம நாம் தமிழர்லாம் நல்லா நல்லா ஓட்டு வாங்கியிருக்கணும். என்னன்னா அதிலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ம் ம். 10,000 வாக்கு தான் வாங்கியிருக்காங்க.
ஆமாம்,
எப்படி பார்க்குறீங்க?
எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இதேமாரி எல்லாம் வரவங்கெல்லாம் இப்படி அமைச்சிட்டு இருந்தோன்னா உங்களுக்கு காலம் பூரா இவங்களுக்கு தான் நம்மளுக்கு ஊழல் பண்ணிட்டு உட்காந்துருப்பானுங்க. வேறு என்ன சொல்கிறது?
ம்
இடைத்தேர்தலில் எல்லாருக்குமே நம்பிக்கை போயிடுச்சு தானே. எல்லாரும் இப்போ சிங்கிளாக எல்லா மினிஸ்டர்ஸும் அங்கே தான் இருந்தாங்க. எல்லாமே இப்போ அது பக்கத்து தொகுதி தானே. கள்ளக்குறிச்சியில் 65 பேர் இறந்தாங்க. அப்பயும் பக்கத்து தொகுதியிலேயே போலிங் பர்சன்டேஜ் 82 போயிருக்கு, ஜெயிச்சது 67% ஓட்டு வாங்கியிருக்காங்க. என்ன சொல்கிறது? இது ஃபேருன்னு நீங்கள் சொல்லுவீங்களா?
ம்
அது வாய்ப்பு இல்லை ப்ரோ.
ம். மக்கள்லாம் ஒருவேளை திமுகவுக்கு ஆட்சி நல்லா இருக்கிறதுனால வாக்களிச்சிருக்காங்களோ?
பர்சனலாக எனக்கு ஆட்சி நல்லா இருக்குன்னு தோணலை, தெரியல. ஸோ தெரில ப்ரோ எனக்கு.
ம் ம்
ஏன்னா அப்புறம் போன வாரம் கூட ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை போட்டு இது பண்ணியிருக்காங்க. ஸோ தெரில ப்ரோ, என்ன எப்படி இது ஒர்க் ஆகுது எப்படின்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு நிறைய காசு கொடுக்குறாங்கன்றது மட்டும் 100% தெரியுது.
ம் ம். சரிண்ணா, ஒருவேளை தேர்தல் சரியான முறையில் நடந்திருந்தா யார் வெற்றி பெற்றிருந்தா உங்களுக்கு பர்சனலாக ஓகேவா இருந்திருக்கும்?
எனக்கு பிஎம்கே வின் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க வின் பண்ணியிருந்தால் தான் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருந்திருக்கும்னு தோணுது. இப்போது இந்த 2022லேருந்தே வெறும் நல்லா பண்ணுறாங்களோ இல்லையோ, நிறைய அடுத்தடுத்து எந்த குற்றச்சாட்டு இருந்தாலும் டிஎம்கேவே வின் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு மாதிரி திமிராயிருக்கும்ல. அதனால் ஒரு இப்போ எப்படி நம்ம நேஷ்னல் லெவலில் மோடி வேணால் ராகுல் காந்தி வரட்டும் ஒரு சேஞ்ச் இருக்கும்னு சொன்னாங்களோ, அந்த மாதிரி இங்கே வந்து இந்த 2 வருஷத்துலேயே ரொம்ப மெத்தனமாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
ம் ம் ம்.
அதனால் ரொம்ப பெருசாக ஒன்றும் ஹாப்பிலாம் இல்லை. எந்த வர்க்கத்துலேயுமே மக்கள் ஹாப்பியாக இருக்க மாதிரி எனக்கு தோணலை.
அது வந்து எனக்கு தெரிஞ்ச சூது நடந்துரும் தலைவா. ஏன்னா வந்து மக்கள் எல்லாம் எகேன்ஸ்டாக இருந்தாங்க. எப்படி வந்து திருப்பி அவங்களுக்கு இவ்வளோ ஓட்டு போட்டிருப்பாங்க? இவ்வளோ பேர் லாஸ்ட் டைம் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து அவ்வளோ பேர் செத்தாங்க. அதை தாண்டி வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டுருக்காங்கன்னா அதை கொஞ்சம் நம்ப முடியல. ஏன்னா வந்து கருத்து கணிப்பில் வந்து அதிக பேர் சொன்னது என்னென்னா, இந்தியா கூட்டணி கட்சி பிஎம்கே அதுதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மாற்று கருத்தாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே இவ்வளோ எப்படி சொல்கிறது, வித்தியாசத்தை ஜெயிச்சிருக்குன்னு நம்ப முடியல. ஆமாம், இதில் எது வேணாலும் நடந்துக்கலாம்.
என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆளுங்கட்சியாக இருக்கப்ப எது வேணாலும் நடக்கலாம். இதில் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அது எப்படி வேணாலும் நடக்கலாம். நம்ம நினச்சி பார்க்காத முடியாது கூட நடத்திருக்கலாம். ஏன்னா வந்து எலெக்ஷன் அப்போ ஓட்டு கேட்கறது வந்து இருக்கிற சர்க்கிளில் இருக்க எல்லா அமைச்சரும் வந்து ஓட்டு கேட்க வச்சாங்க. என்ன ஒரு ரீசனாக இருக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஓட்டு வந்து வராதுன்னு என்ன அவங்களுக்கே தோணுச்சு. அதே மீறி இப்படி வந்திருக்குன்னா அதில் ஏதோ டாட் மார்க் இருக்குது கம்பல்சரி. என்னோட கருத்து அவ்வளோதான், இருக்கலாம், மாற்றம் இல்லை.
சரிண்ணா, இப்போ களத்தில் எந்த விமர்சனமும் வராத நாம் தமிழர் கட்சி ஒரு 10,000 வாக்கு வாங்கியிருக்காங்க.
ஆமாம், அவங்கன்னா வந்து இந்த
அவங்கள எப்படி பார்க்குறீங்க?
அவங்கள மட்டும் தாங்க பார்க்க முடியும்.
காலத்துக்கு வளரும் கட்சி தலைவர் அதுனா.
அவங்கள மட்டும் தாங்க பார்க்க முடியும். இப்போ இருக்கிற அரசியல் எல்லாமே வந்து அராஜகத்தோட ரொம்ப மோசமாக போயிட்டு அட்டூழியமாக போயிட்டுருக்கு. ஏதாவது புது நாம் தமிழர் கட்சின்னு சொல்லல, ஏதாவது ஒரு புது ஜென்ரேஷன் வந்து இது மேலே தமிழ்நாட்டை காப்பாற்றினா உண்டு. இது மேலே இப்படியே போச்சுன்னா மாது சூது பொண்ணு எல்லா இதுவும் வந்து ஓப்பனாக எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஆட்சி சரியாக போகலையா?
ஆட்சி நான் சொல்லல, இது எங்கே பாரு எல்லா இடத்துலையுமே வந்து பணப்புழக்கம் தான் அதிகமாக போயிட்டுருக்கு. அரசியல்னாலும் சரி, இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த இருந்தாலும், இப்போ எக்ஸாம்பிள் இப்போ அது அந்த கள்ளக்குறிச்சி நடந்தது, அங்கே என்ன ஒரு தெரிஞ்சு குடிக்கிறவனுக்கு எதுக்கு, தெரிஞ்சே சாகுறவனுக்கு எதுக்கு நம்ம வந்து பணம் கொடுக்கணும்? இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு, சில்லியாக பிஹேவ் பண்ணுறது இதெல்லாம்.
ம் ம்.
டிஎம்கே வந்து எப்படி ஜெயிப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஏன் மு.க. ஸ்டாலின் அவரே சொல்லியிருப்பார்.
என்ன சொல்லியிருப்பாரு?
என்ன நான் வாழ்க்கை தமிழ்நாட்டிலே ரொம்ப இருண்ட காலம் எதுன்னா டிஎம்கே பீரியட் தானே அவரே வாய் சொல்லி உளறியிருப்பார். இதை நான் வேறு ஏதாவது சொல்லணுமா?
ஆ ஆ ஆ.
மற்றபடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. இதுனா வழக்கமாக அரசியல் வழக்கமாக நடக்கிறது தானே. ஸோ அதனால் ஒன்றும் பெருசாலாம் எடுத்துக்க தேவையில்ல.
இப்போ அதே தேர்தலில்
இருக்கலே ஏமாளி யாருன்னா மக்கள் தான் சொல்ல முடியும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எல்லாரும் ஏமாத்துறாங்களோ அவ்வளோ அவன் ஏமாற்றிட்டு தான் இருப்பானுங்க. அவன் சொல்லிட்டு இருந்தா
நேர்மையான முறையில் ஒரு வேளை தேர்தல் நடந்துருந்துச்சுன்னா இவங்க 3 பேர்ல ஒருவேளை நடந்து,
அதான் நடக்காது. அதான் ப்ரோ நடக்காது. ஏன்னா என்னை கேட்டால் அதான் தேர்தலே நேர்மையான முறையில் நடக்காது
சரி, ஒருவேளை நடந்துருந்துச்சுன்னா இந்த 3 பேர்ல யார் வென்றா சரியா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இவர் ஸ்டாலினா, இல்ல அன்புமணி ராமதாஸா, இல்ல சீமான் அவர்களா?
ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு வந்து ஆல்ரெடி ஸ்டாலின் வந்து ஏற்கனவே ஜெயிச்சிட்டு இருந்தவர், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வேணால் கொடுக்கலாம். அது சீமானு கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி அவருக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் அவருக்கு வேணா கொடுக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்ல. எத்தனை நாள் தான் இவங்களே வந்து ஆட்சி செஞ்சுட்டே இருக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு வேணால் சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்ல. ஸோ அதனால் பார்த்துக்கலாம். ஓகே, thank you bro.
நன்றி நன்றி. சகோ, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றி நேர்மையான வெற்றியா? தேர்தல் சரியான முறையில் நடந்துச்சா? எப்படி பாக்குறீங்க?
ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கணும்னு ஆல்ரெடி தெரியும். என்ன ஓட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? இப்போதைக்கு இருக்கிறதுல வந்து டிஎம்கே எப்படியாச்சும் ஜெயிச்சாகணும்னு தான் அவங்க எண்ணம். என்ன அதனால் ஓட்டுக்கு அவங்களால முடிஞ்சது அள்ளி எவ்வளோ அள்ளி கொடுக்குமோ, 10,000மோ 15,000மோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி நேர்மையாக நடந்த தேர்தல்லாம் இது சொல்ல முடியாது. ஆக மொத்தத்தில் ஆளுங்கட்சி ஜெயிக்குன்னு தெரியும், அதுவும் பணத்தால்.
இது சரியான போக்கா பணம் கொடுத்து ஜெயிக்கிறோம் அப்படின்றது?
இல்லை, இப்போ டிஎம்கே ஆல்ரெடி வந்து இது வரைக்குமே இது வெற்றி பெற்று தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா அவங்க ஜெயிக்கிறது எல்லாமே பணத்தால் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள வச்சு இப்போ கள்ளக்குறிச்சியில் சமீபத்தில் நடந்துச்சு, அதெல்லாம் மறக்கடிச்சு மக்கள் மறக்கடிக்க முடியுமானா மறக்கடிக்க முடியாது. அதையும் மீறி ஜெயிக்கிறாங்கன்னா அவங்க பணத்தை வச்சு தான் ஜெயிக்கிறாங்க. அதை வந்து மக்கள் புரிஞ்சிக்கணும். காசை வாங்கிட்டு ஓட்டு வந்து நேர்மையானவங்களுக்கு போட்டால் பரவாயில்ல, காசை வாங்கலாம் தப்பு இல்லை, இருக்கிறவன்ட்ட வாங்க போகிறோம்.
மற்றபடி இந்த மாதிரி தவறான விஷயம் இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது. ஏன்னா பக்கத்துலேயே தான், பக்கத்து மாவட்டம் தான் கள்ளக்குறிச்சி மாவட்டம். கிட்டத்தட்ட 65 பேர் கிட்டத்தட்ட இறந்துருக்காங்க. அது அது கொஞ்சம் ஓரளவுக்காச்சும் மைண்டில் வச்சு மக்கள் வாக்களிச்சிருக்கலாம். நிறையா பேர் நேர்மையான நிற்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த தேர்தல் வந்து பணத்தால் அடித்த தேர்தல் தான் இது. மற்றபடி
சரிங்க, இப்போ அதே தேர்தலில் நேர்மையானவங்க இவங்க வெற்றி பெற்றிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னா யார் வெற்றி பெற்றிருந்தா நல்லா இருக்கும்?
நேர்மையானவங்க இப்போதைக்கு தெரில. மற்றபடி ஏதோ நாம் தமிழர்னு நின்னாங்க, அவங்க ஒரு லேடிஸ்னால் அவங்க டெபாசிட்டேச்சும் வாங்கியிருக்கலாம். அவங்க டெபாசிட்டே காலி ஆயிடுச்சு அவங்க நாம் தமிழருக்கு. மற்றபடி மக்கள் இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன் வந்து புரிஞ்சு நல்லவங்களா படித்தவங்களா பணம் காசு செலவு பண்ணாமல் கொள்கை ரீதியாக வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது செய்ய முடியுமோ. இப்போ விஜய் இப்போ கட்சி தொடங்கியிருக்காரு. இப்போ அவர் இப்போ சட்டமன்ற தேர்தல் நிற்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இருக்க புது ஆளுங்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
மக்களாக விரும்பி போடணும். மக்கள் காசு வாங்கி தான் போடுறாங்க. மக்கள் திருந்தினா நல்லாயிருக்கும்.
மக்களை திருந்த விட மாட்டாங்களோ?
ஆமாம், கண்டிப்பாக. எல்லாம் ஃப்ரீ ஃப்ரீ குத்தா.
இப்போ மக்கள் வந்து இதெல்லாம் வாங்கிட்டு ஒரு நல்ல கட்சிக்கு
இல்லை பஸ்லேயே போகிறீங்க, பஸ்ஸில் டிக்கெட்டு லேடிஸு பார்த்தீங்கன்னா டிக்கெட் தராங்க. கண்டக்டர் அங்கேருந்து கூப்பிட்றான், ஏய் ஃப்ரீ டிக்கெட் தான் வாயான்றான். எவ்வளோ மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு 10 வாட்டி சொல்லி காமிக்கிறானுங்க, அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். என்ன அவங்க வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாரி எங்கள் காசு தானே எடுத்து கொடுக்குறீங்க. ஒன்றும் என்ன இருக்குது?
இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கலையே ஒன்றும்.
ஒன்றும் மக்கள் புரிஞ்சிக்கல. மக்கள் புரிஞ்சிக்கினாங்கன்னா நல்லா தெளிவாயிடுவாங்க.